எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்துட்டு அம்மா கூட பிறந்த பெரியம்மாவோடது தெவம். அதனால வந்து கூப்பிட்டு போனாங்க. போய் அங்க எங்க சொந்த பந்தத்தை எல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவங்க தாங்க என்னோட பெரியம்மா. இவங்க வீட்டு விசேஷத்துக்கு தான் இப்போ நாங்க தெவத்துக்கு போயிருக்கிறோங்க. குணத்துல என்னோட பெரியம்மா கோடீஸ்வரிங்க. என் பெரியம்மாவுக்கு 6 பிள்ளைங்க. பாசத்துல அடிச்சுக்கிறதுக்கே ஆள் இல்லைங்க. எங்க பெரியம்மா அவ்வளவு பாசம் வைப்பாங்க. இவர் தாங்க என்னோட தாய் மாமா. அவர் வந்து அப்ப எப்படி வசதி இல்லாதப்ப எப்படி பாசத்தோட எல்லாத்தையும் பார்த்தாரோ அதே கண்ணோட்டம் அப்படியே வசதி வந்தும் அதே கண்ணோட்டத்துல பாவம்னு நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை உடனே செஞ்சு கொடுப்பாரு. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். இவரு என்னோட சின்ன மாமா. பாசமா இருப்பாரு, ஆனா அது வெளிக்காட்டிக்க தெரியாது. ஜாலியான டைப்பு, செம்ம ஜாலி, சந்தோஷமா இருப்பாரு. இவங்க என்னோட தாய் மாமா ஒய்ஃபுங்க. 20 வருஷம் எல்லாம் ஒன்னாவே ஒரே குடும்பமா இருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஒத்துமையா சந்தோஷமா ஜாலியா இருந்தாங்க. அதே மாதிரி நாத்தனார் பிள்ளைங்கன்னெல்லாம் நினைக்க மாட்டாங்க. இவங்க பிள்ளைங்களுக்கு கஷ்டம் நல்லது கெட்டதுன்னா எந்த அளவுக்கு பங்கு எடுத்துக்குவாங்களோ அதை விட ஒரு பங்கு அதிகமாக தாங்க எங்கள் மேலெல்லாம் பாசம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைங்களே இல்லை. அவ்வளோ என் அம்மாவுக்கு அடுத்து என்னோட மாமா ஒய்ஃபுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன மாமா ஒய்ஃபு, அம்மாவுக்கு தாய் மாமா பொண்ணு. நல்லா பாசமாக இருப்பாங்க. செல்லக்கா. இந்த பொண்ணு தாங்க என்னோட தாய் மாமா மருமக. பெரிய குடும்பத்துக்கு போனால் எப்படி அனுசரித்து நடக்கணும்னு இவங்ககிட்ட தாங்க கற்றுக்கணும். எல்லாத்தையும் அனுசரித்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்குவோம். சின்ன வயசுல உரிமையோட என்னோட தாய் மாமாவோட ஆயாவோடுன்னு போனாங்க இல்லையா, அதே உரிமையோட வாங்கன்னு சொல்லாம சொல்லுவோம். இது பெரிய மொட்டை பெரிய அண்ணா, என்னோட பெரிய அண்ணா. உங்க ஒய்ஃபு பேர குழந்தைங்க பிள்ளைங்களெல்லாம் எடுக்க முடியலைங்க, ஏன்னா மழை வந்துருச்சு. அப்புறம் இது என்னோட சின்ன அண்ணா, அவங்க ஒய்ஃபு அவங்களுடைய பேர குழந்தைங்க. இப்படி அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு பாருங்க. இவங்க தான் என் பெரியம்மாவோட பேர பையன், அந்தான் இருக்கிறது பெரியம்மாவோட சின்ன பையன். இவங்களையெல்லாம் பார்த்துட்டு இன்னும் சொந்த பந்தத்தையெல்லாம் பார்க்க முடியலங்க, ஏன்னா மழை வந்துருச்சுல்ல, அதனால ஒன்றுமே பண்ண முடியல. அதனால நானும் போய் அது சாப்பிட்டு அப்படியே நடந்து போகலான்னு ஒரு யோசனை தோணுச்சுங்க. யாருன்றா கூப்பிட்றதுன்னு நினைக்கும் போது எங்கள் சந்தியா, நானும் வரேங்க போகலாம், உனக்கு நடக்கணும்னு தான் ஆசை, வாங்க நடங்கி போகலாம் அப்படின்ட்டு என்னோட தாய் மாமா ஒய்ஃபு எங்கள் சந்தியா அம்மா நான் எல்லாம் ஜாலியாக நடந்து பேசிக்கிட்டே வந்தாச்சுங்க வீட்டுக்கு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.